ஹலோ, எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கும் நம்ம ஏசாயா புஸ்தகத்திலிருந்து ஒரு வசனத்தை வாசித்து அதிலிருந்து கர்த்தர் நம்மோடு கூட என்ன பகிர்ந்து கொள்ளப் போகிறார் என்பதை பார்க்கலாம். ஏசாயா 30ஆம் அதிகாரம் 22ஆம் வசனத்தை வாசிக்கிறேன், கேளுங்க. உன் சுரூபங்களை மூடிய வெள்ளித் தகட்டையும் உன் விக்கிரகங்களின் பொன் ஆடை ஆபரணத்தையும் தீட்டாக எண்ணி அவைகளை தீட்டுப்பட்ட வஸ்திரம் போல எறிந்துவிட்டு அதை சீ போ என்பாய். இங்கே பார்க்குறோம், இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து விக்கிரக ஆராதனைக்குள்ளாக கடந்து போகிற அநேக நாட்கள் அந்த மாதிரி செய்கிறத நம்ம பார்த்துருக்கோம் வேதத்தில். ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருக்கும் பொழுது ஏசாயா வந்து இந்த தீர்க்க தரிசனத்தை உரைப்பதை வந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி விக்கிரகத்தெல்லாம் வந்து ஆராதனை செஞ்சு கொண்டு இருக்கிறீங்க. ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் வேண்டாம் என்று சொல்லி விட்டு விட்டு என்னை மறுபடியும் வந்து பின்பற்றுவீங்க அப்படின்னு தான் அந்த தீர்க்க தரிசனம் வந்து வர்றது. ஸோ இதில் இருந்து நம்ம இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையில் எந்த காரியத்தை நம்ம வந்து இங்கே பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இஸ்ரவேலர்கள் வந்து அந்த விக்கிரகங்களை என்ன பண்ணாங்க? ஆராதித்தார்கள். ஸோ அதே மாதிரி இன்னைக்கு நம்ம ஒரு வேளை விக்கிரகத்தை வந்து ஆராதனை செய்யாமல் இருக்கலாம். நம்ம வந்து ஒரே தேவன் இயேசுவை தான் வந்து நம்ம ஆராதிக்கிறோம். மற்ற விதத்தில் எந்த விதமான சிலை வழிபாடுகளோ விக்கிரகங்களையோ நம்ம வந்து ஆராதிக்கலை, வணங்கலை அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் நம்மை அறியாமல் வந்து சில நேரங்களில் என்ன பண்ணிடுறோம்னா, ஆண்டவரை விட்டுட்டு வேற ஒரு காரியத்தை வந்து வர்ஷிப் பண்ணிட்டு இருக்கிறோம், இல்லை ஆண்டவரை விட்டுட்டு வேற ஒரு காரியத்தை வணங்குறோம். ஸோ அது எப்படி நம்மளுக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எது இல்லாவிட்டால் யார் நம்மளுடைய விழிப்புணர்வுல இருக்காங்களோ, இல்லை எதை பற்றி நம்ம ரொம்ப அவேராக இருக்கோமோ, எதை குறித்து நம்ம ரொம்ப நம்மளுடைய திங்கிங்கில் எது வந்து ஆதிக்கம் செலுத்துதோ, எதை குறித்து ரொம்ப அவேராக இருக்கிறோமோ, எதை குறித்து நம்ம விழிப்புணர்வு அதிகமாக காணப்படுதோ, அதை தான் நீங்களும் நானும் வந்து என்ன பண்ணுறோம், ஆராதிக்கிறோம். புரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ இதை எப்படி சொல்லலாம்னா, இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்னா, we become இல்லைனா we worship what we are aware of. புரியுதுங்களா? எதை குறித்து இல்லை யாரை குறித்ததான விழிப்புணர்வு நம்மளுக்கு அதிகமாக காணப்படுதோ அதை தான் நம்ம வந்து ஆராதித்து கொண்டிருக்கிறோம். ஸோ ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சொல்லலாம், நான் வந்து உங்கள்கிட்ட யாராவது கேட்டாங்கன்னா நீங்கள் யாரை வணங்குறீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா இயேசுவை வணங்குறோம் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். அது ஸோ எதுலேருந்து எதை வச்சு சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், நாங்கள் ஆலயத்துக்கு போகிறோம், வேதம் வாசிக்கிறோம், இப்படிலாம் செஞ்சாலும் ஆலயத்துக்கு போகிறது ஒரு 2 மணி நேரமோ 3 மணி நேரமோ ஞாயிற்றுக்கிழமையில தான். வேறு ஜப கூட்டங்களுக்கு போகலாம், இல்லை வீட்டில் நீங்கள் தனிமையில் ஆண்டவரோட நேரம் செலவிடலாம். ஸோ இந்த நேரத்தில் மட்டும்தான் ஆண்டவரை குறித்ததான விழிப்புணர்வு இருக்கா? காட்ஸ் அவேர்னஸ் இல்லைன்னா அவேர்னஸ் ஆஃப் காட் உங்களுக்கு எப்போல்லாம் இருக்கிறது? இந்த நேரத்தில் மட்டும்தான் இருக்கா?
இல்லை எப்போதுமே நீங்கள் அந்த அவேர்னஸ்லேயே இருக்கிறீங்களா? அதுதான் நம்ம வந்து யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு என்ன, இப்போ நான் சொன்ன மாதிரி நம்ம ஒரு வேளை வந்து நம்ம இந்த மாதிரியான விக்கிரகங்களை வழிபடலை, ஆனால் இயேசுவை தான் நாங்கள் வந்து வழிபடுறோம், ஆலயத்துக்கெல்லாம் சொல்கிறோம், இப்படிலாம் சொன்னாலும் நம்மளுடைய அவேர்னஸில் அவர் இல்லைன்னா, நம்மளுடைய அவேர்னஸில் ஆண்டவர் இல்லைன்னா நம்ம எதை தான் வழிபடுறவங்களா இருப்போமா இருக்கும். ஒன்று அந்த பிரச்சனையாக இருக்கும், இல்லைன்னா வந்து யாராவது மனுஷர்களாக இருக்கலாம், இல்லாவிட்டால் எதிர்காலத்தை குறித்ததான ஒரு பயமாக இருக்கலாம். ஒரு பயம் கூட, அந்த பயம் நம்மளை எப்போதும், அந்த பயம் வந்து நம்ம எப்போவுமே நம்ம எதுக்காவது பயந்துட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நீங்கள் அந்த பயத்தை கொண்டு வருகிற தான ஒரு ஆவியை தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஆராதனை செய்கிறீங்கன்னு அர்த்தம். நம்ம வெளியே வந்து ஒரு வேளை வந்து டினை பண்ணலாம், வெளியே வந்து நம்ம சொல்லலாம், இல்லை நான் வந்து இயேசுவை தான் வந்து நான் ஆராதிக்கிறேன், நான் இயேசுவோட பிள்ளையா இருக்கிறேன் அப்படின்லாம் சொன்னாலும் அந்த அவேர்னஸ் இல்லைன்னா, ஆண்டவரை குறித்ததான விழிப்புணர்வு நமக்கு இல்லைன்னா, நம்ம எதை தான் நம்ம ஆராதிக்கிறோம், எதை குறித்ததான விழிப்புணர்வு நம்மளுக்கு அதிகமாக இருக்குதோ அதை தான் நம்ம ஆராதிக்கிறோம். நான் சொன்ன மாதிரி பிரச்சனை, இப்போ ஒரு பெரிய பிரச்சனை உங்களுடைய வாழ்க்கையில ஓடிட்டு இருக்குன்னா, நீங்கள் காலையில் எந்திரிச்சோன்னா முதல்ல உங்களுக்கு எது ஞாபகத்துக்கு வருது? அந்த பிரச்சனை தான் ஞாபகத்துக்கு வருது. இல்லைன்னா இன்னைக்கு இந்த நாளை நான் எப்படி சந்திக்க போகிறேன், எப்படி இந்த கடன்காரன் வந்து இன்னைக்கு கேட்க வர போறானே, நான் எப்படி இந்த கடன்காரனுக்கு பதில் சொல்லுவேன், இல்லை இந்த மனிதர் வந்து என்கிட்ட ஒரு விஷயத்தை குறித்து கேட்க போறாரு, அதற்கான பதில் என்னிடம் இல்லையே அப்படிங்கிற அந்த அந்த விழிப்புணர்வு, அதை குறித்ததான எண்ணங்களே உங்களுக்கு ஓடிக்கொண்டு இருந்ததுன்னா, நீங்க வந்து யாரை ஆராதிக்கல? ஆண்டவரை இயேசுவை ஆராதிக்கல. யாரை ஆராதிக்கிறீங்க? அந்த மனிதனை ஆராதிக்கிறீங்க, இல்லை அந்த மனிதனை குறித்ததான பயத்தை ஆராதிக்கிறீங்க, இல்லைன்னா பிரச்சனையை ஆராதிக்கிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ அப்போ இங்கே இந்த வசனத்துல பார்க்குறோம், ஆண்டவர் சொல்றாரு, நீங்க வந்து ஒரு காலம் வரும், ஏசாயா மூலமா ஆண்டவர் சொல்றாரு, ஒரு காலம் வரும், அப்போ என்ன பண்ணுவீங்க, இந்த விக்கிரகங்களை எல்லாம் என்ன பண்ணிடுவீங்க, சீப்போ அப்படின்ட்டு, இது ஒரு மேட்ரே இல்லை எங்களுக்கு அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டுருவீங்க. அதை மூடி இருந்த என்னன்னு போட்டிருக்கு, வெள்ளி தகடு, பொண்ணு ஆடை ஆபரணம், அதெல்லாம் வந்து எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டு சீப்போ அப்படின்னு விட்டுருவீங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அப்போ நம்மளுடைய வாழ்க்கையிலும் அதே மாதிரி தான் ஆண்டவர் வந்து ஒரு இடத்த வச்சிருக்கிறாரு, இல்லை ஒரு ரெல்மை வச்சிருக்கிறாரு, ஒரு விதமான ஒரு மண்டலம் இருக்கிறது. அந்த மண்டலத்துக்குள்ள நம்ம ஸ்டெப் இன் பண்ணோம்னா, அந்த ரெல்முக்குள்ள நம்ம ஸ்டெப் இன் பண்ணிட்டோம்னா, இந்த மாதிரி காரியங்கள் நம்மளை வந்து என்ன பண்ணாதான், அஃபெக்ட் பண்ணாத. நம்ம வந்து சீப்போ அப்படின்னு அந்த பிரச்சனையை தூக்கி போட்டுருவோம். இல்லை ஒரு மனுஷர்கள் குறித்தான பயம் இருந்தால், சீப்போ இவர் வந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு வந்து இதை குறித்ததான கலக்கமோ பயமோ இல்லை, ஏன்னா ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு, நான் எப்பொழுதும் அவரை குறித்ததான் அந்த விழிப்புணர்விலே தான் இருப்பேன் அப்படின்ற இடத்திற்கு ஆண்டவர் நம்மளை வரவழைக்கணும் அப்படின்னு விரும்புறாரு. ஒரு இடமும் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதை தான் வந்து நம்ம இந்த வசனத்துல இருந்து நம்ம பார்க்கிறோம். ஸோ அப்போ எப்படி அந்த இடத்திற்கு போக முடியும், எப்படி ஆண்டவரை குறித்ததான விழிப்புணர்வுலேயே நம்ம வந்து இருக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முந்தின வசனத்துல பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் வலதுபுறமாய் சாயும் போதும் இடதுபுறமாய் சாயும் போதும் வழி இதுவே, இதுல நடவுங்கள் என்று உங்களுக்கு பின்னாலே சொல்லும் வார்த்தையை உங்கள் காதுகள் கேட்கும்.
இப்போ தேவனுடைய வார்த்தை தான். தேவனுடைய வார்த்தையை நம்ம தியானித்து தேவனை குறித்ததான அந்த அறிகிற அறிவு. ஏன்னா என்னுடைய எல்லா மெசேஜஸோட தீமுமே இதில் தான் முக்கியமாக சார்ந்திருக்கும். என்னன்னா அவரை குறித்ததான அறிவு. அறிவுனா சும்மா இயேசு இப்படிலாம் பண்ணுவார், இதெல்லாம் செஞ்சிருக்காரு, பைபிளில் வந்து நான் ஃபுல்லாக வந்து படித்து முடிச்சிருக்கிறேன், எனக்கு இவ்வளோ வசனங்கள் மனப்பாடமாக தெரியும், அந்த அறிவை குறித்து நான் பேசலை. அனுபவபூர்வமான அறிவு, உங்களுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள அனுபவபூர்வமான அறிவு. எப்படிலாம் வந்து இதற்கு முன்பதாக உங்களுடைய பாஸ்ட், உங்களுடைய பழைய காலத்தில் நடந்து முடிந்த காலங்களில் எப்படி ஆண்டவர் உங்களோடு கூட உறவாடினார், எப்படி ஒரு பிரச்சனையிலிருந்து விடுவித்தார், எப்படி ஒரு நோயிலிருந்து விடுவித்தார், அப்படிலாம் ஒரு ஹிஸ்டரி இருக்கும் பாருங்க. உங்களுக்கும் ஆண்டவருக்கும் உள்ள சில பழக்க வழக்கங்கள், சில நடந்து முடிந்த காரியங்கள் இருக்கு பாருங்க. அதுல அந்த அந்த காரியங்கள் மூலமா நீங்க ஒரு விதத்துல ஆண்டவர் அறிந்து வைத்திருப்பீங்க. அந்த அறிவு இருக்கணும். ஸோ அந்த அறிவிலே நம்ம வந்து முன்னேற முன்னேற, ஸோ நம்மளுக்கு தெரியும். நான் ஏற்கனவே என்னுடைய அடிக்கடி நான் சொல்றது போல, கணவன் மனைவியை வந்து கணவன் மனைவி எப்படி ஒருவரை ஒருவர் அறிந்திருக்கிறார்களோ, அவங்க ஒரு கணவனுக்கு ஒரு மனைவி அறிந்திருக்கிறது போல, இல்லை ஒரு மனைவிக்கு கணவனை தெரிந்திருப்பது போல வேற யாராலும் தெரிந்திருக்க முடியாது. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்றாங்க, ஒரே வீட்டில் இருக்கிறாங்க. இது என்ன பண்ணால் அவங்களுக்கு பிடிக்கும், என்ன பண்ணால் அவங்களுக்கு பிடிக்காது, என்ன செஞ்சால் கோவம் வரும், கோவம் வராது, இதெல்லாமே தெரிந்திருக்கும். ஏன் அப்படின்னா அவங்க அனுபவபூர்வமாக வந்து என்ன பண்றாங்க, ஒருவரை ஒருவர் அறிகிறார்கள். கூடயே இருப்பது நிமித்தமாக, சில சுச்சுவேஷன்ஸ் நிமித்தமாக. ஃபர்ஸ்ட் டைம் வந்து இப்படி பண்ணால் இவங்களுக்கு கோவம் வரும்னு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் ஒரு வாட்டி செஞ்சதுனால அவங்களுக்கு அப்படி கோவப்படுறாங்க அப்படின்னா தெரிஞ்சிருக்கும். அதை வைத்து அவங்க தங்களுடைய வாழ்க்கையை என்ன பண்ணிக்கிடுவாங்க, அடுத்த முறை அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. ஏன்னா சரி, இது அவங்களுக்கு வந்து பிடிக்கல, அவங்களுக்கு வந்து அது கோபத்தை ஏற்படுத்துது அப்படின்னு. அதே மாதிரிதான் ஆண்டவருக்கும் உங்களுக்கும் வந்து இருக்கிற உறவின் நிமித்தமாக ஒரு விதத்துல நீங்கள் அவரை அறிந்து வைத்திருக்க வேண்டும். ஸோ அந்த அறிகிற அறிவுல நீங்க வளர வளர என்ன ஆகும்னா, அவரை குறித்ததான விழிப்புணர்வு உங்களுடைய சிந்தையை நிரப்பும். ஏன்னா நம்ம வந்து எல்லாருக்குமே அது ஒரு விருப்பம் தான். எப்பொழுதும் நான் வந்து ஆண்டவரோடு கூட இருக்கிற ஒரு உணர்வுலேயே நான் இருக்கணும். ஆனா அப்படி இருக்க முடியுமானா இல்லை. ஏன்னா இப்போ நிறைய பேர் சொல்லலாம், ஏனோக்கு வந்து ஆண்டவருடைய சஞ்சரித்தான் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி நான் வந்து ஆண்டவருடைய எப்பொழுதும் இருக்கணும், வேற ஒண்ணுமே என்னோட நினைவுல இருக்கக்கூடாது அப்படின்லாம் இருக்கிறதெல்லாம் ஆசை நம்மளுக்கு உண்டு. ஆனா அது எப்போ அந்த ஆசைக்குள்ள அந்த இடத்துக்கு நம்ம வர முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுதான். நம்ம வந்து அவரை என்ன பண்ணணும், அறிகிற விதத்திலே அறிய வேண்டும். நம்ம வந்து ரொம்ப நேரம் ஜெபம் பண்றோம், இல்லை உபவாசித்து ஜெபிக்கலாம், இல்லை பல காரியங்களை ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆனால் அது எதுவுமே வந்து இதற்கு சப்ஸ்டிடியூட் கிடையாது. இதற்கு வந்து மாற்றாக வேற ஒன்றும் செய்யவே முடியாது. ஏன்னா அவரை அறியும் பொழுதுதான் நம்ம வந்து அந்த விசுவாசத்துல வளர்றோம், அவர் மீது வைத்திருக்கிற நம்பிக்கை பெருகுகிறது. ஸோ அப்படி நம்மளுடைய சிந்தையில ஒரு மாற்றம் உண்டாகும் போது நம்ம என்ன செய்யறோம்னா, அந்த இடத்துக்கு வந்துட்டோம்னா மற்ற பிரச்சனையோ மற்ற மனிதர்களோ வேற எந்த பயமோ எந்த காரியம் இல்லை எதிர்காலத்தை குறித்ததான ஒரு பயமோ, ஐயோ கடைசி காலத்துல இருக்கிறோமே, ஆண்டவர் இன்னைக்கு வந்துருவாரா நாளைக்கு வந்துருவாரா, நான் என்ன பண்றது அப்படிங்கிற ஒரு பயமோ, இல்லை என்னால பரிசுத்தமா வாழ முடியலையே அப்படின்ற ஒரு ஏக்கமோ, இதெல்லாம் என்ன பண்ணிடும், இதெல்லாம் ஒரு விதமான விக்கிரகங்கள் தான். ஏன்னா இதை குறித்தே தான் உங்களுடைய மனம் சிந்தித்து கொண்டு இருக்கிறதுனா, இதெல்லாம் ஒரு விதமான விக்கிரகம் தான் உங்களுடைய வாழ்க்கையில. ஸோ அந்த விழிப்புணர்வு வந்து என்ன போயிடும், அற்று போயிடும். ஆண்டவரை குறித்ததான விழிப்புணர்வு மாத்திரமே உங்களுடைய சிந்தையிலே நிறைந்திருக்கும். ஸோ அந்த இடத்துக்கு தான் ஆண்டவர் வந்து நம்மளை வர வைக்கணும் அப்படின்னு பார்க்குறாரு. அப்படி வர்றதற்கு நம்ம என்ன பண்ணணும், அவரை அறிய வேண்டிய விதத்திலே அறியணும். அப்படி அறிந்து கொண்டோமானால் அந்த இடத்துக்கு என்ன பண்ணிடுவோம், நம்ம வந்துடுவோம். ஸோ நான் சொன்ன மாதிரி we worship what we are aware of. அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம வந்து வெளிப்படையாக வந்து தேவனை ஆராதிக்கிறோம், இயேசுவோட பிள்ளைங்க நம்ம கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்லி கொண்டிருக்கலாம். ஆனால் உண்மை எதுன்னா, we worship what we are aware of. ஆண்டவர் வந்து உங்களுடைய சிந்தையில முழுமையாக நிறைந்திருக்கிறாரு. எல்லா விஷயத்தையும், ஒரு பிரச்சனை வந்தாலும் ஆண்டவர் வச்சு தான் பார்க்குறீங்க, எல்லாத்தையும் வந்து நீங்கள் ஆண்டவருடைய வெளிச்சத்தின் மூலமாக தான் பார்க்குறீங்க அப்படின்னா ஓகே, நீங்கள் சொல்றது வந்து சரிதான், நீங்கள் இயேசுவை தான் விசுவாசிக்கிறீங்க. ஆனால் இல்லை, பிரச்சனை வந்துட்டு அந்த பிரச்சனையை தான் எப்படி இதை சால்வ் பண்ண போகிறேன், என்ன பண்ணுறது, இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோன்ற ஒரு எண்ணங்களே உங்களுடைய சிந்தையில ஓடிக்கொண்டு இருக்குன்னா நீங்க என்ன பண்ணல, இயேசுவை ஆராதிக்கல, அந்த பிரச்சனையை தான் வந்து ஆராதித்து கொண்டிருக்கிறீர்கள். அது ஒரு விதமான விக்கிரகம். இல்லை, சில வாட்டி பார்த்தீங்கன்னா மனுஷரை பிரியப்படுத்த வேண்டும் என்று மனுஷரை ஆராதித்து கொண்டிருக்கிறீர்கள். அது மனுஷரை பிரியப்படுத்தணுன்ற எண்ணமே தான் உங்களுக்கு ஓடிட்டு இருந்ததுன்னா என்ன அர்த்தம்னா, நீங்க வந்து என்ன பண்ணல, இயேசுவை நீங்க ஆராதிக்கல, அந்த மனுஷரை தான் வந்து என்ன பண்றீங்க, ஆராதித்து கொண்டிருக்கிறீர்கள். ஸோ நம்ம David இன் வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். David வந்து என்ன சொல்றாருன்னா, கர்த்தரை எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன். அப்போ எப்படி அவரால் அப்படி சொல்ல முடிந்தது அப்படின்னா, ஆண்டவரை வந்து ஒரு விதமா David வந்து அந்த காலத்துல அறிந்து வைத்திருந்தார். இதுல என்ன மிகப்பெரிய ஆச்சரியம்னா, அந்த காலத்துல இருந்தது நியாயப்பிரமாணம் மட்டும்தான். அதையே வந்து எனக்கு அவ்வளவு ரொம்ப பிடிச்சிருந்தது, என்னால் அதை வாசிக்காம எடுக்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்றதை பார்க்கலாம். நான் ஆலயத்திலே இருக்கணும், ஆண்டவருடைய ஆலயத்திலே, ஆண்டவருடைய பிரசன்னத்திலே, அவருடைய உடன்படிக்கை பெட்டியோடய தான் நான் இருக்கணும் அப்படிலாம் David வாஞ்சிக்கிறத பார்க்கலாம். இதெல்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஆடு மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது அந்த வாலிப வயசுல இருந்தே வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, ஆண்டவரோட அனுபவபூர்வமாய் வந்து David அறிந்து வைத்திருந்ததை பார்க்கலாம். ஏன்னா சவுல்கிட்ட சொல்றதை பார்க்கலாம். Goliath தை எதிர்கொள்ள போகும்போது சவுல் வந்து எப்படி நீ பண்ணுவேன்னு சொன்ன போல பாஸ்ட்டை பார்த்து சொல்றான் David, நான் வந்து ஒரு முறை சிங்கம் வந்துச்சு, ஒரு முறை கரடி வந்துச்சு, ஆண்டவர் வந்து காப்பாத்தினாரு, அவ்வளோதான், நான் வந்து ஸோ இதை வந்து இவனையும் வந்து அது அவைகளில் ஒன்றை போல் இருப்பான் அப்படின்னு சொல்றதை பார்க்கணும். ஸோ இப்படிதான். ஸோ பிரச்சனை Goliath இன் மாதிரி ஒரு மலை போன்ற ஒரு பிரச்சனை வந்து நிற்கும் பொழுது இவங்கெல்லாம் சவுல் இவங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, ஐயோ Goliath ஆ எப்படி நம்ம வந்து பண்றதுன்னு அதையே யோசிச்சுட்டு இருந்தாங்க. சுய பலத்துல வைத்து நம்ம எப்படி வந்து இவனை ஜெயிக்கலாம், என்ன பண்ணலாம், ட்ரெயின் பண்ணலாமா, இன்னும் நல்லா எக்ஸசைஸ் பண்ணி பலசாலி ஆயிட்டு போய் இவனை மீட் பண்ணலாமா, இல்லை வேற நாட்டுல இருந்து எவனையாவது கூட்டு வரலாமாலாம் யோசிச்சுட்டு இருந்திருப்பாங்க. ஸோ அப்போ வந்து அவங்க என்ன பண்ணாங்க, இஸ்ரவேலின் தேவனாகிய சேனைகளின் கர்த்தரை மறந்து விட்டு இந்த மாதிரியான பிரச்சனையை வந்து Goliath தையே வந்து வணங்குற மாதிரி ஆயிட்டாங்க. ஏன்னா அவங்க அவனையே பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா David வந்த நிமிடத்துல இருந்து ஒரு செகண்ட் கூட அவன் Goliath தினுடைய வல்லமையோ அவன் நம்மளை கொன்னு போட்டுருவான் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்குள்ள வரவே இல்லை. வந்ததுல இருந்தே அவனுடைய விழிப்புணர்வு எல்லாமே எப்படிதான் இருந்தது, ஆண்டவரை குறித்ததான விழிப்புணர்வு தான் இருந்தது. இவன் யாரு ஆண்டவருக்கு முன்பதாக, விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தன் சேனைகளுக்கு முன்பு, இஸ்ரவேலின் சேனைகளுக்கு முன்பதாக இவன் எம்மாத்திரம் அப்படின்னு சொல்றதை பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே என் வாழ்க்கையில வந்து இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸை நான் ஆண்டவருடைய தயவோடு நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன், டேக்கிள் பண்ணியிருக்கேன், ஜெயிச்சிருக்கேன். அதனால இவனும் அதை போல இருப்பான். ஸோ உங்களுக்கு புரியுதுங்களா? அவனுடைய எண்ணத்துல வந்து ஓடிக்கொண்டிருந்தது எல்லாமே, எல்லா விஷயத்தையும் ஆண்டவர் இயேசுங்கிற ஒரு கண்ணாடியை போட்டு தான் அவன் பார்க்குறான். ஆண்டவர் பிதாவாகிய தேவன் என் கூட இருக்கிறாரு, இஸ்ரவேலின் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அப்படிங்கிற ஒரு லென்ஸ் மூலமா தான் அவன் எல்லாத்தையுமே பார்க்குறான். அவங்க அண்ணன் வந்து, ஏய் நீ என்ன இதுக்கெல்லாம் சரி இங்க வந்திருக்க, உனக்கு எவ்வளோ ஆணவம்னு எனக்கு தெரியும்லாம் சொல்றான். அதெல்லாம் பத்தி அவன் கவலைப்படவே இல்லை. ஸோ அந்த மாதிரி தான் எல்லாவற்றையும், மனுஷர்களா இருக்கட்டும், பிரச்சனையா இருக்கட்டும், Goliath ஆ இருக்கலாம், அது வந்து அவன் அவேர்னஸ்க்குள்ள வரவே இல்லை. ஒரே ஒரு அவேர்னஸ் தான், ஒரே ஒரு விழிப்புணர்வு தான் அவனுக்கு இருந்தது. அந்த விழிப்புணர்வு ஆண்டவரை குறித்ததா இருந்தது. ஸோ மறந்துடாதீங்க, we worship what we are aware of. நாம் ஆராதிக்கிறது, நாம் எதை குறித்ததான விழிப்புணர்வு நமக்கு அதிகமாக இருக்கிறதோ அதை தான் நாம் ஆராதிக்கிறோம் என்பதை மறந்து விடாதீர்கள். நாம் ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். அப்பா பிதாவே, இந்த வேளைக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் கேட்டபடி ஆண்டவரே தகப்பனே, எங்களுடைய விழிப்புணர்வு முழுமையும் உம்மை குறித்ததாக இருக்கும்படியாக ஜெபிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு இடத்திற்கு வருவதற்கு நீர் விரும்புகிறீர். அதற்காக தான் நீர் தொடர்ந்து எங்களுடைய இருதயத்திலே கிரியை செய்து கொண்டே இருக்கிறீர். நாங்கள் உங்களுடைய சத்தத்தை கேட்டு அப்படியாய் ஆண்டவரே தகப்பனே உம்மை அனுபவபூர்வமாய் அறியும் பொழுது அந்த இடத்திற்கு வருவோம். David ஐ போல ஆண்டவரே நீர் எங்களுக்கு உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் நீர் அப்படிப்பட்ட கிருபைகளை தரும்படியாக ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.